இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது சிவபூமி திருவாசக அரண்மனையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வீதிக்கு எதிர்பக்கம் உள்ளது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது சிவபூமி அருங்காட்சியகம். நாவற்குழி பகுதியிலே ஏனையின் பிரதான வீதி ஓரமாகவே அமைந்திருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கொமர்ஷியல் ஏரியாவில் கட்டட தொகுதி ஒன்று வாடகைக்காக இருக்குது. அந்த கட்டட தொகுதி வீதி ஓரமாகவே அமைந்திருக்குது. பிரதான வீதியை ஓரமாகவே அமைந்திருக்கிறபடியாக அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாடகைக்காக உள்ள கட்டட தொகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கட்டட தொகுதி எங்கே இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் சிவபூமி திருவாசக அரண்மனைக்கும் நாவற்குழி புகையிரத நிலையத்திற்கும் இடைப்பட்ட தூரத்தில் தான் இருக்குது. அதாவது நாவற்குழி புகையிரத நிலையத்திலிருந்து நடந்து போகக்கூடிய தூரத்தில் நூறு மீட்டர் தூரத்தில் தான் வீதி ஓரமாகவே இருக்குது. இப்போ நாங்கள் வீதியினுடைய வலது பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறது நாவற்குழி புகையிரத நிலையத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த புகையிரத நிலையத்துக்கு அருகில தான் இந்த கட்டட தொகுதி அமைந்திருக்குது. நல்ல ஒரு கொமர்ஷியலான லொக்கேஷனில் அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த கட்டட தொகுதி அமைக்கப்பட்டிருக்குது. இந்த நாவற்குழி புகையிரத நிலையத்திலிருந்து யாழ்ப்பாண பக்கம் போகிற வீதியில் இடதுகை பக்கமாக நூறு மீட்டர் தூரத்தில் இந்த கட்டட தொகுதி அமைந்திருக்குது. இந்த கட்டட தொகுதி தான் வாடகைக்காக இருக்குது. இந்த கட்டட தொகுதியின் வலதுபுறம் நாவற்குழி புகையிரத நிலையம் இருக்குது. அதே நேரம் இடதுகை பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு போகிற வீதி. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் இந்த கட்டடத்தினுடைய முழுமையான தோற்றத்தை பார்ப்போம். இந்த கட்டடத்தை நீங்கள் இலகுவாக அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பிரேம் சபா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த கட்டடத்தினுடைய முன்பகுதியில் போர்டு வைக்கப்பட்டிருக்குது. இந்த கட்டட தொகுதிக்கு முன்பகுதியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கனரக வாகனம் கூட வந்து இந்த கட்டடத்துக்கு முன்னுக்கு பார்க் பண்ணக்கூடிய இடவசதி இருக்குது. இந்த கட்டடத்துக்கு அருகில ஒரு பெரிய திருமண மண்டபமும் இருக்குது. அந்த திருமண மண்டபத்துக்கு அடுத்ததாகத்தான் இந்த கட்டட தொகுதி அமைந்திருக்குது. இந்த கட்டட தொகுதியை அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதாவது ஒரு அரச நிறுவனம், ஒரு தனியார் நிறுவனத்துக்கான அலுவலகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே நேரம் அரச தனியார் வங்கிகளாக பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்களுடைய நிறுவனங்களுக்கான வியாபார தளமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அனைத்து தேவைக்கும் இந்த கட்டட தொகுதியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் அந்த கட்டட தொகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கட்டட தொகுதியை நீங்கள் வருடாந்த அடிப்படையில் வாடகைக்காக பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு வருடத்திற்கு பிறகும் நீங்கள் அந்த வருடத்திற்கான ஒப்பந்தத்தை மீள புதுப்பித்து கொள்ள முடியும். உங்களுடைய விருப்பத்துக்கேற்ற வருடங்களுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மூன்று வருடம், ஐந்து வருடம் அப்படி என்ற கால எல்லையில் நீங்கள் இந்த கட்டடத்தை முழுமையாக வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு நிறுவனம் நடத்தக்கூடிய அனைத்து வசதிகளோட இந்த கட்டட தொகுதி இருக்குது. இந்த கட்டட தொகுதிக்கு பின்பகுதியில் மலசல கூட வசதியோட இந்த கட்டட தொகுதி கட்டப்பட்டிருக்குது. இந்த கட்டட தொகுதியை நீங்கள் வாடகைக்கு எடுக்கும் பொழுது முழுமையாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த கட்டட தொகுதிக்கு பின்பகுதியிலேயும் பெரிய இடவசதி இருக்குது. அந்த இடத்தையும் நீங்கள் உங்களுடைய நிறுவனங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். இவ்வளவு வசதிகளும் இருக்கிற இந்த கட்டட தொகுதியை முழுமையாக நீங்கள் வாடகைக்கு பெற்றுக்கொள்றது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் இருந்து உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் விழுந்து கொண்டிருக்குது.
இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டிட தொகுதியை முழுமையாக வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் நேரடியாக உரிமையாளருடைய கதைத்து வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் நாவற்குழி புகையிரத நிலையத்துக்கு அருகில் A nine வீதி ஓரமாகவே இருக்கிற இந்த கட்டட தொகுதியை நீங்கள் வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற உரிமையாளர் இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த கட்டட தொகுதியை சுற்றவர உள்ள முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.